சன் டிவியில நீங்க பார்த்த ஒரு சின்ன பையன் திடீர்னு மரணம். ராஜஸ்தானில நடந்த அந்த பயங்கர சம்பவம் என்ன தெரியுமா? சோனி எஸ்ஏபியில வந்த ஸ்ரீமத் ராமாயண் தொடர் சன் டிவியில டப்பிங் ஆகி ஒளிபரப்பானது. அதுல புஷ்கல் கேரக்டரில் நடிச்ச வீர் சர்மான்னு 8 வயசு பையனும் அவனோட 16 வயசு அண்ணனும் ஒரு தீ விபத்துல உயிரை விட்டிருக்காங்க. கோட்டாவில் இருக்கிற அவங்க வீட்ல அந்த ரெண்டு பேரும் தனியா இருந்தப்பதான் இந்த விபத்து நடந்திருக்கு. அவங்க அப்பா ஒரு பஜனை நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அம்மா நடிகை ரீட்டா சர்மா மும்பையில இருந்திருக்காங்க. போலீஸ் முதற்கட்ட விசாரணையில மின் கசிவுதான் காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஹால்ல தீ பிடிச்சிருந்தாலும் குழந்தைகள் வேற ரூம்ல புகைய சுவாசிச்சு மூச்சு திணறிதான் இறந்திருக்காங்க. 4வது மாடியில புகை வெளியே வர்றத பார்த்த அக்கம் பக்கத்தினர் கதவை உடைச்சு உள்ள போய் மயங்கி கிடந்த குழந்தைகளை உடனே ஹாஸ்பிடலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா அங்க அவங்க இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. பக்கத்து வீட்ல இருந்தவங்களே ஃபயர் எக்ஸ்டிங்குஷரை வச்சு தீயை அணைச்சிருக்காங்க. மும்பையிலிருந்து தாய் வந்த பிறகு அந்த சின்ன குழந்தைகளோட உடலை ஒப்படைச்சிருக்காங்க. இந்த துயரமான நேரத்திலும் அவங்க குடும்பத்தினர் அந்த குழந்தைகளின் கண்களை கண் வங்கிக்கு தானம் செஞ்சிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். 8 வயசுலயே நடிப்பு, ஆனா விதி அவர்களை சீக்கிரமே கூட்டிட்டு போச்சு. இவ்வளவு பெரிய துயரத்திலும் அவங்க கண்ணதானம் செஞ்சது நமக்கு ஒரு படிப்பினை. நாம எங்க போனாலும் வீட்ல மின் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம்னு இந்த சம்பவம் உணர்த்துது.